கனடாவில் இருந்து என் நண்பர் ஒரு ஆள் இந்த சமாதான காலத்தில் வந்து தமிழேந்தியப்பா என்று சொல்கிறது தமிழீழ விடுதலை புலிகளினுடைய நிதித்துறை பொறுப்பாளர். சுருக்கமாக சொல்லி சொன்னால் எங்களுடைய நிழல் அரசாங்கத்தின் நிதியமைச்சர் என்று அவரை சொல்லலாம். அப்படி ஒரு சரியான கட்டிக்காரன். அவரை சந்திக்க போயிருக்கிறார். இவர் சந்திச்சோன்னா இவருக்கு மல்லி தண்ணி கொடுத்துருக்கார். யார்? கனடாலேருந்து போனவருக்கு. அப்போ இவர் திரும்ப திரும்ப கேட்டு பார்த்துருக்கார், தேநீர், அதாவது தேயிலை போட்டு தேத்தண்ணி தர மாட்டேங்கிறார். அவர் கொஞ்சம் சூடாகி கொஞ்சம் கனத்த வார்த்தையில் பேசினான்னு சொல்லி எனக்கு வந்து சொன்னார். அப்போ தான் பிறகு நான் தேடல் உடனே அந்த கதைக்கு பிறகு என்ன, தமிழேந்தியப்பா வந்து ஒரு சரியான ஒரு தீவிர தமிழ் தேசியவாதி, தமிழ் பற்றாளன். 200 ஏக்கரில் வன்னியில் வந்து தமிழ் பல்கலைக்கழகம் கட்டுறதுக்கெல்லாம் ஆயத்த மானியமாக இருந்தவர். அது சம்மந்தமாக இன்னொரு இதில் சொல்கிறேன். அப்போ இந்த மல்லியை பார்த்தோன்னு தான் எனக்கு தேடி பார்த்தேன். மல்லி சம்பந்தமாக நிறைய படித்து தேடி பார்த்தேன். சித்த மருத்துவத்தில் மல்லிக்கு வந்து ஒரு முதன்மையான இடம் இருக்குது. மல்லின்ற இலை, தண்டு, வேர் முழுக்கவே வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சது. அப்போ நாங்கள் காலையில் மல்லி தண்ணி குடிச்சு கொண்டு இருந்த எங்களை வந்து அந்த மல்லியை வந்து எடுத்து போட்டு எங்கள்கிட்ட அகற்றி போட்டு இந்த வெள்ளைக்கார கொள்ளக்காரர் வந்து தேயிலையை, ஒன்றுமே இல்லாத ஒரு தேயிலையை கொண்டு வந்து எங்கள்கிட்ட பூத்தி விட்டுட்டாங்க. மல்லியை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு இருக்கக்கூடிய சுவாசம் சம்பந்தமான நோய்கள், மற்றது அது ஒரு ஆன்டி பாக்டீரியன் மாதிரியும் ஆன்டி இன்ஃப்ளமெண்ட் அது வந்து கணக்கு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அது இந்த மருத்துவ குணங்கள் அதிகம். இப்போ சிறப்பாக என்ன சொல்லி நம்மன்னு சொல்லி சொன்னால் அது பிளட்டில் இருக்கிற ஒரு சர்க்கரை லெவலை வந்து, அதாவது இந்த பிளட் சுகர்ன்னு சொல்லி நம்ம எல்லாம் நீரிழிவு நோய், அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு சரியான நல்ல சாமானம்னு சொல்லி அதை வந்து இப்போ புது ஆய்வுகள் அமெரிக்காவில் வெளியாகிற ஆய்வுகள் வந்து சொல்லினோம். அப்போ எனக்கு முந்தியே வந்து இந்த இதுகளெல்லாம் படித்து கொண்டு போகல இந்த வஸ்கோடகாமா இருக்கிறானல்ல கடலோடி, அவரில் சரியான கோபம் பாருது எனக்கு. அவர் தான் முதல் முதல் இந்தியாவை கடலோடி கண்டுபிடிக்கிறார். அவருக்கு நேர வர முடியலை, எத்தனையோ திணிப்புகள் எல்லாம் செய்து வர முடியலை. ஆப்பிரிக்காவுக்கு போய் ஆப்பிரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கு வார அவர் தான் காலடி வைத்து வைக்கிறார். அப்போதவே இந்த உலகமயமாக்கல் அப்போ தான் தொடங்கி இருக்கு. அப்போ நாங்கள் பெரிய படையோட அரசுகள் எல்லாம் தமிழ் அரசுகள் எல்லாம் இருந்தபடியாக அவங்களால விரைவாக பரம்பலாக இல்லை. ஆனால் இந்த வெள்ளைக்காரர் வந்து செய்ததெல்லாம் உலகத்தில் பாட்டு நாசமாக இருந்த வேலைகள் தான் செய்திருக்கிறாங்க. அதைத்தான் எங்களோட முன்னோர்கள் வந்து வெள்ளைக்காரன் கொள்ளைக்காரன் சொல்லி சொல்கிறவர். அப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு ஒரு கருப்பின சகோதரி ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர், அவர் தங்களுடைய சாப்பாடுகள் எல்லாம் வந்து கோன், அதாவது சோளம் வருகுது. இது சோளம் வந்து தங்களுடைய நேட்டிவ் பயிர், அதாவது அந்த மண்ணுக்குரிய பயிர் இல்லை, இது வெள்ளைக்காரர் கொண்டு வந்தது. அதனால தங்களோட சாப்பாடுகளுக்கு எல்லாம் வந்து ஃபேமஸான சாப்பாடுகளுக்கு எல்லாம் வந்து அது இருக்கு, அதை வந்து கலந்துட்டாங்க என்று சொல்லி சொல்கிறா.
If corn or maize is not indigenous to Africa, then why do a lot of our dishes have corn in it? Because my previous video that I made, I had showed a lot of indigenous African dishes and I showed corn. And then there were
அப்போ தங்களுக்கு ஒரு கோன் மாதிரியே கிட்டத்தட்ட அதாவது சோளம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இது இருந்தது. ஆனால் அது இப்போ பாவனையில் இல்லை. எல்லாருமே வந்து இந்த வெள்ளைக்காரர் அறிமுகப்படுத்திய இந்த சோள இதுகளுக்கு வந்துட்டினோம்னா அதே மாதிரி தான் பாருங்கள், நாங்கள் இது குடிச்சு கொண்டிருந்த ஆக்களை என்னது தேத்தண்ணி குடிச்சு மல்லி தண்ணி குடிச்சு கொண்டு இருந்த எங்களை வந்து அதை எடுத்து போட்டு இந்த கோப்பி தேயிலை எல்லாம் வந்து அறிமுகப்படுத்தி எங்களுடைய உடம்புகளையும் பாழாக்கி வெள்ளைக்காரர் கொண்டு வந்த அவ்வளவு சாமான்களும் வந்து எங்களுக்கு அநியாயம் செய்கிற சாமான்கள் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோதுமைமா அதுகள் இதுகளெல்லாம் கொண்டு வந்து எங்களுடைய வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணி போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வஸ்கோடகாமாவில் இருக்கிற கோபம் வந்து எனக்கு சரியான கோபம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, போத்துக்கீச, அவர் வந்து ஒரு போர்த்துகீச கடலோடி. இவர் போய் அங்கே சொல்கிறார், நான் இந்தியாவை கண்டுபிடிச்சிட்டேன், இனி ஸ்பைசஸ் எல்லாம் வந்து எடுக்கலாம் கொள்ளலாம்னு அங்கே சொல்லி போட்டாங்க. அப்போ கிறிஸ்தவ பாதிரியார் வந்து ஒப்புதல் கொடுக்குறார், ஒரு படையோட போன்னு சொல்லி. முதல் முதல் படையோடு அங்கே போய் இருந்துதான் முதல் முதல் அந்த நான் பிறகு கோவாவில் வந்து இறங்கின அந்த கதையில பிறகு சொல்லலாம் இன்னொரு. அப்போ இவையில் அறிமுகப்படுத்தின இந்த சாமான்கள் எல்லாம் வந்து சரியான மோசமான விளைவுகளை எங்களுக்கு உடம்புக்கு கொடுக்கிறது மக்களே. ஆகையால் வந்து நாங்கள் திரும்ப எங்களுடைய அந்த பழைய வேர்களை தேடி பார்த்து மீண்டும் வந்து அதுகளுக்கு போகணும். அப்போ நாங்கள் மல்லி தண்ணி குடிக்கிறது வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், யாழ்ப்பாணம் சிவன் கோவில் அடியில் இருக்கிற சண்முகம் தேத்தனி கடையில் வந்து இப்போ மல்லி இருக்குது பார்த்தீங்களா. வெள்ளைக்காரர் வந்து எவ்வளவுதான் 1600களில் இருந்து எங்களுடைய கிட்டத்தட்ட ஒரு 400 ஆண்டு காலத்தை இல்லாமல் ஆக்கிரமித்து வச்சிருந்தாலும், தங்களோட ஆக்கிரமிப்புக்குள்ள வச்சிருந்தாலும் நாங்கள் அந்த வேரை விடாமல் அப்படியே கொண்டு வர்றோம் இல்லையா? அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். இந்த காணொளி பிடிச்சதுன்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கோ, பகிருங்கோ. அதே நேரம் இது சம்பந்தமான கருத்துக்களையும் வந்து நீங்கள் பதிவிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்லது. மற்ற ஆட்களுக்கும் வந்து இது இப்படி ஒரு வேர்களை தேடி நாங்கள் போகக்கூடிய இதாக இருக்கலாம். நான் விடுதலை புலிகள் தமிழுக்கு என் பெரும்பங்கு செய்தவைகள் என்று சொல்லி அடுத்த காணொளியில் சொல்கிறேன். நான் விடுதலை புலிகளை தவிர்த்து தமிழ் மொழி கூடி நாங்கள் வரலாறு தமிழ் மொழி பற்றி கூடி பேச முடியாது, அந்த அளவுக்கு செய்திருக்கிறோம். அது என்ன விஷயம் என்று அடுத்த காணொளியில் பார்ப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். வாழ்தல் இனிது, நாமார்க்கும் குடியெல்லும் நமனே அஞ்சோம்.